எத்தனாம் சங்கீதம்? சங்கீதம் பதினொன்று. எல்லாம் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் பதினொன்று, அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது பக்கம். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், பின்ன ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியைப் போல உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்கிறீர்கள்? இதோ, துன்மார்க்கர் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நாணிலே தொடுக்கிறார்கள். அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறது. நீதிமான் என்ன செய்வான்? கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்தரை பார்க்கிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. துன்மார்க்கன் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார். அக்கினியும் கந்தகமும் கடும் கோட்டை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு. கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. அமர்ந்து கொள்வோம். கர்த்தர் நல்லவர், நம்மோடு கூட பயணம் செய்வாராக. வசனத்தினாய் கடந்து போவோம். நெகேமியா எழுதின புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம். நெகேமியா எழுதின புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அறுநூத்தி பதினான்காவது பக்கம். நெகேமியா எழுதின புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் படிக்கலாம்.
நீர் ஒருவரே கர்த்தர்.
நீ ஒருவரே கர்த்தர், வானங்களையும் வானாதி வானங்களையும் அவருடைய சர்வ சேனையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவையில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர்.
வானங்களையும் அவைகளுடைய சர்வ பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் அவைகள் எல்லாம் நீர் காப்பாற்றி வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்கிறது.
அவைகளெல்லாம் நீ காப்பாற்றி வான சேனைகள் பணிந்து கொள்கிறது. ஏழாவது வசனம்.
ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் பட்டணத்திலிருந்து
ஆபிரகாமை தெரிந்து கொண்டு ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி ஆ-, ஆமா, அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பெயரிட்ட
புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பெயரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீ.
ஆமா தேவனாய கர்த்தர் நீ. நல்லா கவனிங்கள். இந்த நெகேமியா ஒன்பதாம் ஒன்பதாம் அதிகாரம் முழுவதும் நெகேமியா ஒரு நீண்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அதே போல் எஸ்ரா புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்திலையும் எஸ்ரா ஒரு நீண்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறார். தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்திலையும் தானியேலும் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இந்த மூன்று மனிதர்களும் ஒரு நீண்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறார்கள். எஸ்ரா ஒன்பதாம் அதிகாரம், நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம், அதே போல் தானியேல் ஒன்பதாம் அதிகாரம். தானியேலும் எஸ்ராவும் தன்னுடைய ஜனங்களுடைய பாவத்திற்காக அவர்கள் எல்லாரும் முழங்கால் படியிட்டு தேவனுடைய சமூகத்தில் விழுந்திருந்து ஒரு ஜெபத்தை எடுக்கிறார்கள். அதே போல் நெகேமியாவும் அலங்கத்தை கட்டி முடித்த பிறகு எல்லா ஜனங்களுக்கு முன்பாக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஒரு நீண்ட நெடிய ஜெபம். இந்த ஜெபத்தை குறித்து சொல்லும்போது one of the beautiful prayer அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுகிறார்கள் வேதாகம ஆசிரியர்கள். ஒரு அற்புதமான ஒரு அழகான ஜெபம் என்பதை குறித்து நமக்கு சொல்லுகிறது. ஜெபம் எங்கெங்கெல்லாம் வேதத்தில் வருகிறதோ அந்த பகுதியெல்லாம் படித்து பார்க்கும் பொழுது தேவனுடைய கரம் நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன செய்தது என்பதை நினைவு கூறும் வண்ணமாகவே ஒவ்வொருடைய ஜெபமும் இருக்கிறது. அன்னாளுடைய ஜெபத்தையும் பார்த்தாலும் தேவன் அன்னாளுடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்களை சொல்லி அதற்கு நன்றி செலுத்தி அவரை குறித்து புகழ்ந்து பாடுகிற பாடலாக இருக்கிறது. அதே போல் இந்த நெகேமியா அலங்கத்தை கட்டி முடித்த பிறகு ஜனங்களுடைய பாவத்திற்காக அவர்கள் எல்லாம் ஜெபிக்கிறார்கள். எஸ்ராவும் அப்படித்தான் தானியேல் அவர்கள். எஸ்ரா, நெகேமியா, தானியேல் மூன்று பேரும் தேவனோடு கூட நல்ல உறவுகளை வைத்தவர்கள். தேவனோடு கூட நல்ல உறவுகள் இருக்கிறார்கள். அவர்கள் ஜனங்களுடைய பாவத்தை தன்னுடைய பாவங்களாக பாவித்து தேவனுடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிறார்கள். எஸ்ராவும் அவர் வரும் பொழுது நிறைய ஜனங்கள் கலப்பினமாய் மாறிப்படுவதை பார்த்த பொழுது உடைக்கப்பட்டு கிழித்து ரெட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து ஜெபிக்கிறார். தானியேலும் தன்னுடைய ஜனங்கள் எழுபது வருஷம் கழித்து விடுதலை அடைய போகிறார்கள் என்பதை எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்தை பார்த்த பிறகு அவர் தன் ஜனங்களுக்காக அவர் அழுது ஜெபிக்கிறதை நாம் பார்க்க முடியும். உபவாசம் வந்து ஜெபிக்கிறார். இந்த எஸ்ராவும் தானியேலும் அதே போல் நெகேமியாவும் ஜனங்கள் செய்த பாவத்தை தன்னுடைய பாவங்களாக நினைத்து அதற்காக வருந்தி ஜெபிக்கிறார்கள். அப்படி ஜெபிக்கும் பொழுது நெகேமியா ஒரு காரியத்தை அழகாக பதிவு பண்ணுகிறார். அதாவது தேவன் சர்வ வல்ல உள்ள தேவன், நீ ஒருவரே கர்த்தர் என்பதை ஆதியாகமம் புத்தகத்திலிருந்து அவர் எடுத்துக்கொண்டு வருகிறார். இந்த ஆறாம் வசனம் சொல்லி, வானங்களையும் வானாதி வானங்களையும் சர்வ சேனையும் பூதி பூமியையும் அதில் உள்ள யாவையும் எல்லாத்தையும் உண்டாக்கினீர் என்பதை ஆதியாகமம் புத்தகத்திலிருந்து அவர் எடுத்துக்கொண்டு வந்து ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் இருக்கிற ஆபிரகாமை பேரை சொல்லி இப்போ நெகேமியா காலம் இருக்கிற வரையிலும் அதில் இருக்கிற முக்கியமான காரியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். நம்முடைய வாழ்க்கையில இப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாவதா ஞாயிற்றுக்கிழமை, எப்பயுமே கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஐம்பத்தி நாலு, நினைக்கிறேன் ஐம்பத்தி நாலாவது ஞாயிற்றுக்கிழமை இல்லை அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஏதோ ஒன்று ரெண்டு மாறும். கடைசி ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாரும் கடந்து வந்து விட்டோம். இந்த பொதுவாக இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நமக்கு நம்மளா ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கோங்க, கடைசி முதல்னு ரைட். அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே எல்லாரும் பொதுவாக உபவாசம் இருந்து இந்த புதிய ஆண்டுக்குள் போகிறோம். பழைய வாழ்க்கையில் இருக்கிற காரியங்கள்லாம் விட்டு விட்டு ஒரு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிப்பதினாலே நாம் என்னென்ன காரியங்கள் விட வேண்டும், இந்த புதிய ஆண்டிலே பழைய ஆண்டிலே நாம் சந்தித்த பிரச்சனைகளோ போராட்டங்களோ நம்மளை தொடர்ந்து வராதபடி புதிய ஆண்டிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையை நன்மையாய் மாற்றித்தர வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே அந்த நியூ இயருக்கு முன்பதாக ஒன்னாம் தேதிக்கு முன்பாக ஒரு மூன்று நாள் எல்லாரும் ஜெபிப்பார்கள். இப்பொழுதும் நிறைய திருச்சபையிலே இந்த கூட்டங்கள் நடந்து சுத்திகரிப்பு நிறைய கூட்டங்கள் நடந்து கொண்டிருப்பது. எல்லாருமே நாம் எல்லாருமே எதை ஏறெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நெகேமியா ஒன்பதாம் அதிகாரத்தில் இருக்கிற ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். காரணம், நெகேமியா ஆதியாகமத்திலிருந்து தான் வாழுகிற சூழ்நிலை வரும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை அவர் அப்படியே சொல்லிக்கிட்டே வரார். அது பாயிண்ட் பாயிண்டால எழுத முடியாது. கிட்டத்தட்ட நானே ஒரு எவ்வளோ பாயிண்ட் போட்டு வச்சிருக்கிறேன்னா ஒரு பதிமூணு பாயிண்ட்டுக்கு மேலே போட்டு வச்சிருக்கிறேன். அவர் அந்த மாதிரி ஒரு பெரிய வசனங்களை குறிக்கிறார். நான் சொல்றேன் பாருங்க அந்த பாயிண்ட்லாம். ஏழாம் வசனத்திலே ஆபிரகாமை நீ தெரிந்து கொண்டீர் அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு பண்ணுகிறார். அதே மாதிரி ஏழாம் வசனத்திலே ஆபிரகாம் என்னும் பேரிட்ட தேவனாய் கர்த்தர் நீரே அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்கிறார். அதே மாதிரி எட்டாம் வசனத்திலே சொல்வார், அவனோடு உடன்படிக்கை பண்ணினீர் அப்படிங்கிற விஷயத்தை சொல்வார். ஒன்பதாம் வசனத்திலே அவர் அவர்கள் கூப்பிடுதலை கேட்டீர் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணுகிறார். அதே மாதிரி பதினோராம் வசனத்திலே பாருங்க, கடலின் நடுவாக கால் நனையாமல் நடத்தினார்கள், நடந்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தை ஐந்தாம் வச பதினோராம் வசனத்துல படிக்கலாம். அதே பாரு பன்னெண்டாம் வசனத்துல பாருங்க, வெளிச்சமாக்க அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழி நடத்தினீர் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணுகிறார். பதிமூணாம் வசனத்துல உண்மையான பிரமாணங்களை கொடுத்தீர். பதிமூணாம் வசனத்துல சொல்றார், கிட்டத்தட்ட ஏழாவது. அதே பாரு பதினஞ்சாம் வசனத்துல சொன்னாரு, அப்பம் கொடுத்து அவர்களை தாகத்திற்கு கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினீர். அஹ் இந்த மாதிரி நிறைய காரியங்களை அவர் சொல்லிட்டு வர்றார். பத்தாம் வசனத்துல, அதாவது பதினேழாம் வசனம், தேவரீர் நீர் அவர்களை கைவிடவில்லை. அஹ் பதினெட்டாம் வசனம், ஆ, ஆமா, கோபம் மூடத்தக்கதாய் பெரிய அக்கிரமனை செய்திருந்தால், அவங்க செய்திருந்தால் தேவன் அவரை நடத்தினார் விஷயம் சொல்றார். அப்புறம் இருபதாம் வசனம் அழகா சொல்றாரு, அஹ், நல் ஆவியை கட்டளையிட்டீர். இருபதாவது வசனம், நல்ல ஆவியை கட்டளை விட்டீர். அதே மாதிரி இருபத்தி ஓராம் வசனம், அஹ், குறைவு ப-, அஹ், குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். ஒரு அற்ப-, அற்புதமான காரியம். அது இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க, அவர்கள் பிள்ளைகளை வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணீர். இப்ப கிட்டத்தட்ட பதினொன்னு நிறைய காரியம் சொல்லிட்டே போலாம். இந்த தே அதாவது நெகேமியா ஆதியாகமத்திலிருந்து அவர் தேவன் நடத்தி கொண்ட ஒவ்வொரு காரியங்களுமே இந்த ஒன்பதாம் அதிகாரத்திலையும் பதிவு பண்ணி கொண்டே வருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் மூன்று நான்கு நாள் இருக்கிறது. முடிந்தவரை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன செய்தாரோ ஆதியாகமம் முதல் இப்ப வரை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மளை தெரிந்து கொண்ட நாளிலிருந்து இப்ப வரை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை நாம் ஒவ்வொரு முறையும் நினைத்து பார்ப்பது. அப்படிலாம் நான் காலையில இன்னைக்கு ஒரு தடவை என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நினைத்து பார்த்தேன். அப்பொழுதுதான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன், தேவன் நம்மளை கொண்டு மற்றவர்களுக்கு நிறைய நன்மையான காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டேன். தேவனுடைய பிள்ளைகளை கொண்டு தேவன், தேவனுடைய பிள்ளை எனக்கும் தேவன் நன்மையானது செய்தார், என்னை கொண்டு மற்றவர்களுக்கும் நன்மையானது செய்தார். ரெண்டு லிஸ்ட் போட்டாலுமே பெரிய லிஸ்டா இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளும் ஏராள ஏராள ஏராளம். அதே போல் தேவன் என்னை கொண்டு மற்றவருடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளும் ஏராளம். தேவன் தன்னுடைய பிள்ளைகள் மேல் கரிசனையாய் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய கண்கள் நம்மை எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருக்கிறது. அவருடைய கண்கள் நம்மை எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் நம்மளை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்த அற்புதங்களும் நம்மை கொண்டு நம் மூலமாய் செய்த அற்புதங்களும் ஏராளம். இதை சொல்லிக்கொண்டே வருகிற ஒரு பழக்கத்தை நாம் நம்முடைய ப-, இது நம்ம சில விஷயங்கள் இப்படி சொன்னா தவறாய் புரிந்து கொள்வார்கள். மேற்கிலும் கிழக்கிலும் எவ்வளவு தூரமோ நம்முடைய பாவங்களை அவ்வளவு தூரமாய் போட்டு விட்டார். பாவத்தை நினைக்க மாட்டார். ஆனால் நம்மளும் நம்முடைய பாவத்தை நினைக்கக்கூடாது, அது தவறு அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வருவார்கள். இது அப்படி அல்ல. தேவன் நம்முடைய வாழ்க்கையை மீட்டெடுத்த அந்த சந்தோஷத்தை, இருளிலிருந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றின சந்தோஷத்தை, ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மளை நடத்தி கொண்ட விதத்தை, நம்மளை தூக்கி எடுத்த விதத்தையும், நம்மளை நடத்தி கொண்ட விதத்தையும் நம்ம ஒவ்வொரு நாளும் நம் அதை நினைத்து பார்க்க வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய கஷ்டங்கள் மத்தியிலே, ஒரு பெரிய கண்ணீர்கள் மத்தியில் நான் நிற்கும் பொழுது நம்ம ஒரு பலனற்று நம்மளால எதுவுமே செய்ய முடியாது போல தெரியுது, நம்மளுடைய வாழ்க்கை நிற்க முடியாத சூழ்நிலை இருக்குது போது நம்முடைய வாழ்க்கையில இந்த நெகேமியா செய்த ஒரு ஜெபத்தை போல செய்ய வேண்டும். என்ன ஜெபம்னா, ஆதியாகமத்திலிருந்து இப்போ வரை என்ன நடந்ததோ அது போல் நம்ம வாழ்க்கையிலே ஆதியிலிருந்து இப்போ வரை நம்முடைய வாழ்க்கை என்ன நடந்ததோ அது எல்லாவற்றையும் சொல்லி பார்த்து வரும் பொழுது, இவ்வளவு காலம் என்னை கண்மணி போல நடத்தின தேவன் இனிமேலும் என்னை கண்மணி போல நடத்துவார் என்கிற அந்த உணர்வு நமக்குள் இரு-, வந்துவிடும். அதான் ரொம்ப முக்கியம். இப்ப தேவன் நம்மளை இவ்வளவு காலம் நம்மளை கண்மணி போல நடத்தினாரே, இனிமேலும் நம்மளை நடத்துவார் என்கிற அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும். ஆனால் நம்ம அந்த கடைசி எப்பொழுதுமே இந்த ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை நாம் பட்டியலிட்டால் நேரங்களோ காலங்களோ போதாது. நம் மூலமாய் தேவன் மற்றவர்களுக்கு செய்த அற்புதங்களையும் பட்டியலிட்டாலும் அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். ஆனாலும் இந்த வருகிற நாட்களிலே நாம் தேவன் நமக்கு செய்த அற்புதங்களையும் நம் மூலமாய் தேவன் மற்றவருக்கு செய்த அற்புதத்தையும் சொல்லி கொண்டு தேவனை துதிப்பதை மையமாய் வைக்க வேண்டும். அப்படிதான் இந்த நெகேமியா இந்த ஜெபத்தை அழகாக எடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி கூட, ஏசாயா, எஸ்ரா, நெகேமியா, தானியேல் இந்த நான்கு பேரும் தேவனோடு கூட நல்ல உணர்வு கொண்டவர்கள், உறவு கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் மற்றவர்கள் செய்த பாவத்தை ஏதோ தானே செய்வது போல வசனங்கள் மூலமாய் பிரதிபலித்தார்கள். ஏசாயா தேவனோடு கூட நல்ல உறவு உள்ளவர். ஆனால் நான் தேவனை பார்க்கும் பொழுது நான் அசுத்த உள்ள அசுத்த உதடு உள்ள மனிதன் என்று தன்னை அவர் பிரதிபலித்தார். அவர் ஜனங்களுடைய பாவத்தை தன்னுடைய பாவத்தை போல அவர் அவர் நினைத்துக் கொள்ளும் தன்மையை அவருக்குள் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையும் இந்த, இந்த கடைசி நாட்களை கடந்து போக போகிறோம். நம்மோடு கூட இருக்கிறவர்களுடைய அந்த நம்மோடு நிற்கிறவர்கள், நம்மோடு பேசுகிறவர்கள், நம்மோடு பழக்கமாக இருக்கிறவருடைய பாவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அவர்களுக்காய் ஏதோ நம்முடைய பாவத்தை போலவே இந்த ஏசாயா ஜெபித்தது போல, எஸ்ரா ஜெபித்தது போல, நெகேமியா ஜெபித்தது போல, தானியேல் ஜெபித்தது போல, அஹ், தன்னுடைய பாவத்தை ஜெபிப்பது போல அந்த உணர்வோடு கூட அந்த நான்கு பேரும் ஜெபித்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம் மற்றவர்களுக்காய் ஜெபிக்கும் பொழுது ஏதோ நம்முடைய பாவத்தையே நம்முடைய பாவத்திற்காகவே ஜெபிப்பது போல அந்த உணர்வு நமக்குள் இருப்பது அவசியமாய் இருக்கிறது. தேவனே இப்படிப்பட்ட ஜெபத்தை செய்ய எங்கள் வாழ்க்கையில் உதவி செய்வீராக என்று நாம் தேவனிடத்தில் நம்ம கேட்க வேண்டும். தேவன் நமக்கு அப்படிப்பட்ட உதவியை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். அதனால வீட்டுல போய் இந்த ஒன்பதாம் அதிகாரத்தை முழுவதும் படித்து பாருங்கள். தேவன் அற்புதமாய் இந்த ஒன்பதாம் அதிகாரத்திலே இஸ்ரவேலுக்கு செய்த நன்மைகளை அவர் அழகாக கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வசனங்கள் மூலியமாய் அவர் பிரதிபலிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இன்னும் வருகிற நாட்களிலே நாம் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க விரும்பினால் இந்த நெகேமியா எப்படி ஜெபித்தாரோ அதே போல ஒரு அற்புதமான ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கை சிறந்த பலனாயிருக்கும். அதனாலே வருகிற நாட்களிலே உங்கள் வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கும் அந்த ஜெபத்திலே ஏறெடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எழுந்து நிற்போம். ஒரு பாடல் பாடும்போது காணிக்கை செலுத்தி இந்த ஆராதனை முடிப்போம். One four one one twenty number. எருசலேமின் அலங்கம் என் உள்ளத்தில், எரிகோவின் அலங்கம் என் வாழ்க்கையில். எருசலேமின் அலங்கம் என் உள்ளத்தில், எரிகோவின் அலங்கம் என் வாழ்க்கையில். பாடுவேன் என் பரமனையே, நாடுவேன் என் நாதனையே. பாடுவேன் என் பரமனையே, நாடுவேன் என் நாதனையே. சாலோம் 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 சாலோ சாலோம் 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 சாலோம். எருசலேமின் அலங்கம் என் உள்ளத்தில், எரிகோவின் அலங்கம் என் வாழ்க்கையில். எருசலேமின் அலங்கம் என் உள்ளத்தில், எரிகோவின் அலங்கம் என் வாழ்க்கையில். பாடுவேன் என் பரமனையே, வாழ்த்துவேன் என் நாதனையே. பாடுவேன் என் பரமனையே, நாடுவேன் என் நாதனையே. சாலோம் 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 சாலோ ஆ சாலோம் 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 சாலோம். அறுப்பு காலம் எனக்கு உண்டு, அறுவடை செய்யும் ஆட்கள் உண்டு. அறுப்பு காலம் எனக்கு உண்டு, அறுவடை செய்யும் ஆட்கள் உண்டு. முந்தின ஆலய மகிமையிலும், முந்தின ஆலய மகிமையிலும், பிந்தின ஆலய மகிமையாகும். சாலோம் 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 சாலோ சாலோம் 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 சாலோம். எருசலேமின் அலங்கம் என் உள்ளத்தில், எரிகோவின் அலங்கம் என் வாழ்க்கையில். எருசலேமின் அலங்கம் என் உள்ளத்தில், எரிகோவின் அலங்கம் என் வாழ்க்கையில். கண்கள் ஜெயிப்போம். வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனாய் கர்த்தாவே, இந்த காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை பார்க்க ஆராதிக்க தொழுது கொள்ள வசனத்தை கேட்க தேவன் கொடுத்த கிருபைக்காய் நன்றி. என்னை பலப்படுத்துவீராக, நடத்துவீராக, பாதுகாத்துக் கொள்வீராக. தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையிலே நாங்களும் ராஜா நீ செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கவும் தேவனாய் கர்த்தர் எங்களை பயன்படுத்துவீராக. ஏசப்பா உங்க நாமத்தை ஜெபிக்கிறனால தகப்பனே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ளுதல், கர்த்தராகிய இயேசுவின் கிருபை, பரிசுத்த ஐக்கியம் நேற்றும் இன்றும் எப்போதும் கூட இருப்பதாக. நம்மளை கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானமாய் புறப்பட்டு போக கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா. வாழ்த்தும் சந்திப்போம்.